இந்த வீடியோவில் egg biryani ரொம்ப டேஸ்ட்டாக ஈஸியாக குக்கரில் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் சொல்லியிருக்கேன், தொடர்ந்து வீடியோ பாருங்கள். ஆயில் வந்துட்டு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். ஸ்பைசஸ் உங்ககிட்ட என்ன இருக்கோ எடுத்துக்கோங்க. தனியா powder, red chilli powder, biryani masala, உப்பு, மஞ்சள் தூள், ரெட் சில்லி பவுடர், கரம் மசாலா. இதனுடைய அளவுகள் எல்லாமே நான் வந்துட்டு உங்களுக்கு மேலே கொடுத்துட்றேன். உங்களுக்கு வந்து செக் பண்ணி பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது எல்லாமே சேர்த்தா தான் ஒரு ப்ராப்பரான egg biryani கிடைக்குமானா கண்டிப்பாக இதெல்லாம் சேர்த்தா தான் உங்களுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா உங்ககிட்ட என்ன இருக்குதோ அதை வச்சு நீங்கள் செய்யுங்க. வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், புதினா, கொத்தமல்லி, முட்டை, உப்பு, தயிர். நிறைய டைம் பிரியாணி ட்ரை பண்ணியிருக்கேன், ஆனால் எனக்கு வரல அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இதே அளவுகளோட இதே மெத்தடில் பண்ணுங்கள். உங்களோட பிரியாணி தான் பெஸ்ட்டுன்னு சொல்கிற அளவுக்கு இருக்கும். ஒரு கப் ரைஸ் எடுத்து அதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு 20 மினிட்ஸ்க்கு ஊற வச்சு வச்சுருக்கேன். 20 மினிட்ஸ்க்கு மேலே ஆகிட்டாலும் உங்களுக்கு வந்து அரிசி உடைய ஆரம்பிச்சிடும். கத்தியை சைடாக வச்சுட்டு முட்டையை சுற்றி கீரல் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. குக்கர் நல்லா காஞ்சதும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் வச்சுருக்கக்கூடிய மசாலாவை அதில் கொட்டிட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப கறியிடக்கூடாது. இப்போ முட்டையை அது கூடயே சேர்த்துட்டு முட்டை உடஞ்சிராமல் மசாலா அதில் ஏறுற அளவு நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ மசாலா வந்து நல்லா உள்ளே எடுத்துக்கிச்சு. அதை வந்து நம்ம வெளியில் எடுத்து வச்சிடலாம். இப்போ எடுத்து வைக்கிறப்ப கொஞ்சமாக அதுலேருந்து ஆயில் எடுத்து இந்த முட்டை மேலே ஊற்றிக்கிறேன். இப்போ அதே ஆயிலில் ஸ்பைசஸ் எல்லாமே சேர்த்துக்கோங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் அது கூடயே சேர்த்துட்டு நல்லா கண்ணாடி பதம் வர வரையும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஆனியன் வந்து நீங்கள் நீல வாக்கில் கூட ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறதுனால நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு புதினா, கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துட்டு அதையும் நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. கண்டிப்பாக புதினா கொத்தமல்லி சேர்க்கணும். இதுக்கப்புறமா தக்காளி வந்து ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். தக்காளி வந்து நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கேன் அந்த மசாலாக்காக, உங்களுக்கு ஏற்றபடி போட்டுக்கோங்க. இப்போ வச்சுருக்கக்கூடிய மசாலாவை அதில் கொட்டிட்டு பச்சை வாசனை போகிற அளவு நல்லா வந்து வதக்கி விட்ருங்க. மசாலா பச்சை வாசனை போனதும் தயிர் உப்பு சேர்த்துட்டு லைட்டாக கிளறி விட்டுட்டு நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு கப்பு ரைஸ் எடுத்திருக்கேன். நான் ஃபில்லாக எடுக்கல, இந்த அளவுக்கு தான் ரைஸ் எடுத்தேன். அதே அளவு வந்து தண்ணி எடுத்திருக்கேன். ஒரு கப் ரைஸுக்கு 2 கப் தண்ணி எடுத்திருக்கேன். அதுக்கு மேலே நீங்கள் கொஞ்சம் கூட எக்ஸ்ட்ராவே ஊற்ற வேண்டாம். இந்த அளவுக்கு ஊற்றிட்டு நீங்கள் வந்து நல்லா கிளறி விட்டுட்டு கொதிக்க விட்டுருங்க. இந்த ரசம் வந்து பொங்கி வரும் இல்லையா, அந்த ஸ்டேஜில் இருந்தால் போதும். நம்ம இதில் சிக்கன் மட்டன் எதுவுமே போடலை. ஸோ இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம வந்து அரிசி வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அரிசியை நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. இப்போ கிளறி விட்டதுக்கப்புறமா நம்ம வந்து நார்மலான மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நம்மளுக்கு வந்து அரிசி வந்து வெளியில் தெரியிறப்ப தான் நம்ம வந்து குக்கர் மூடி போடணும்.
அடியில் இருக்கக்கூடிய சாதம் எல்லாம் மேலே வர மாதிரி நல்லா கிளறி விட்ருங்க. இந்த ஸ்டேஜில் வந்து அரிசி உடையாது. நல்லா கிளறி கொடுத்ததுக்கப்புறமா வச்சுருக்கக்கூடிய முட்டையை மேலே போட்டுட்டு நீங்கள் வந்து விசில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ விசில் போடுறப்ப உங்களுக்கு வந்து ஒரு விசில் வந்தால் போதும். ஒரு 7 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே வந்துடும். நீங்கள் சிம்மில் வச்சுருங்க. இப்போ நான் எடுக்கிறப்ப விசில் நல்லா அடங்கினதுக்கப்புறம் எடுக்கிறேன். அப்போ தான் அரிசி வந்து உதிரி உதிரியாக இருக்கும். அளவுகள் எல்லாமே கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணி வச்சுருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நீங்களும் இதே அளவுகளோட இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட், டெக்ஸ்சர் எல்லாமே வேறு லெவலில் இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். Thank you.